நமது விஸ்வம் விஷுவல்ஸில் 2024 புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த துளாராசினர், சித்திரை சுவாதி விசாகம், சித்திரை சுவாதி விசாகம் துளாராசி ஏழாவது ராசி. துளாராசியே ஒரு அற்புதமான ராசி. சுக்கிரன் ஆதிக்கம். சுக்கிரன் மாதிரி ஒரு மனிதன் வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணவே முடியாது. சுக்கிரன் ஆதிக்கம் கொண்டவர்கள்லாம் வாழ்க்கையில் நல்ல ஷர்ட்டு போட்டால் அயன் பண்ணி தான் போடுவான், ஷூ போட்டால் காஸ்ட்லி ஷூ தான் போடுவான். அவன் ஹேர் கட்டிங் பண்ணிக்கிறான்னா நல்ல நல்ல உயர்ந்த இடத்துல தான் பண்ணிக்கிறான், சாதா இடத்துலலாம் பண்ணிக்குவான். அப்படிலாம் ஒரு சாப்பிட்டா ஒழுங்காக நல்ல சாப்பாடு. துளாராசிக்காரெலாம் ரொம்ப காஸ்ட்லி பவர், நல்ல ஒரு ரிச் வாழ்க்கை. எல்லா துளாராசிக்காரர்களும், பெரும்பகுதியான துளாராசிக்காரர்கள். 2லேயே சுக்கிரன் இருக்கார், 5ல் சனி பகவான், 7ல் குரு, இப்போ பார்க்கச்சே 6ல் ராகு. 5 6 7 சனி பகவான், ராகு, குரு. குரு 1ஆம் தேதி அன்றைக்கி மாறி 8ஆம் இடத்துக்கு போயிட போகிறார். இதுதான் இந்த இன்றைய கிரகநிலையை வச்சு நம்ம பரிசீலனை பண்ணிச்சு துளாராசிக்கு சிறப்பான யோகம். இந்த குரு மாறணுன்னே கொஞ்சம் ஜாக்கிரதை, ஹெல்த்து, யார்கிட்டையும் வாக்குவாதம் வேணாம், சண்டை போடாதீங்க, கருத்து வேறுபாடு வேண்டாம் சொல்கிறோம். 6ஆம் இடத்துக்குள்ள ராகு போய் உட்கார்ந்த உடனே உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் அதிகமாகும், நன்மைகள் அதிகமாகும், நன்மைகள் அதிகமாகும், தீமைகள் ஓடி போயிடும், தீமைகள் ஓடி போயிடும், கசப்புகள் ஓடிடுவோம். நம்மளை ஒருத்த கெடுக்கணும்னு வரான்னா அவன் கெட்டுடுவான். சத்ரு நாசம், சத்ரு நாசம்னு, நாசம்னா அழிஞ்சு போயிடுறது. 5ல் சனி பகவான் போய் உட்காந்துருக்க. குழந்தை பிறக்காதவனுக்கு குழந்தைய கொடுக்குற இடத்துல சனி பகவானும் குரு பகவானும், கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணத்தை கொடுக்குற இடத்துல குரு பகவான். இப்போ இந்த குரு கல்யாணத்தை பண்ண போகிறாருன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆணோ பெண்ணோ நல்ல வரன் அமைச்சு சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதான இடத்துல இருக்கார். விவசாயிகளுக்கு நல்லது நல்லதுன்னு ஏன் சொல்கிறோன்னா, இப்போ இந்த வருஷத்தினுடைய தன்மை அதை மாதிரி இருக்குது. நெற்பயிர்கள் நல்ல மகசூலை கொடுக்கும். நெல் விவசாயிகளுக்கு, கோதுமை விவசாயிகளுக்கு, கோதுமை பயிரிடுறவங்களுக்கு நிறைய மகசூலை கொடுக்கும். விளைஞ்ச பொருளுக்கு விலை ஏற்றம் இருந்தால் மட்டும்தான் அந்த விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி. அது நல்லபடியாக எந்த சேதாரம் இல்லாமல் சந்தைக்கு வரணும். சந்தையில் வந்து அதை நம்ம வியாபாரம் பண்ணிச்சு ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கிறது. குடும்பம் சேவிச்சாயிடும். விவசாயிகளுடைய குடும்பம், தொழிலாளர்களுடைய குடும்பம், தொழில் அதிபர்களுடைய குடும்பம். தொழிலதிபர்களுக்கு இருக்க கசப்புகள்லாம் போயிடும். துலா ராசிக்கு அது ஒரு பெரிய நன்மை. தன அபிவிருத்தி, வாகன சேர்க்கை, வாகன உற்பத்தியாளர்கள் எத்தனையோ கம்பெனி இருக்குல்ல, வாகன உற்பத்தியாளர்கள் ரொம்ப உயர்ந்த நிலை அடைவார்கள். வாகன உற்பத்தியாளர்கள் மாதிரி செல்போன் உற்பத்தியாளர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். மருத்துவ உபகரணங்கள் உற்பத்தியாளர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். டேப்லெட் பண்ணுறவங்க, மருந்து மாத்திரை எல்லாம் காப் சிரப்பெல்லாம் பண்ணுறாங்க, எத்தனையோ மருந்தெல்லாம் இருக்கு இல்லையா, அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். வியாபார ரீதியாகவும் உங்களுக்கு உயர்ந்த நிலையை கொடுக்குறாங்க. விவசாயிகள் உயர்ந்த நிலையை கொடுப்பார்கள். சுரங்கங்களில் வேலை பார்ப்பவர்கள், சுரங்க ஓனர்கள், சுரங்க தொழிலாளர்கள், நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்ப்பவர்கள், நிலக்கரி அதுக்கு தயாரிக்கிற ஓனர் இருக்கார் இல்லையா, அவர்களுக்கெல்லாம் உயர்ந்த நிலையை கொடுக்கும். இந்த ஆண்டு ரொம்ப விசேஷமான பவர் இந்த ஆண்டு. இப்போ 12ஆம் இடத்துல கேது இருக்கார். 12ஆம் இடத்தில் கேதுவும் 6இல் ராகுவும். மாதத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சிவன் கோயிலுக்கு இருக்கிற அம்பாளுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ராகு கேது சுற்றி வாங்க, 9 சுற்று சுற்றி வாங்க. வேறு பரிகாரமே தேவையில்லை. அன்னதானம் பண்ணலாம் பண்ணுங்க, தப்பு ஒன்றும் இல்லையே. பரிகாரமாக வேண்டாம், எனக்கு ஆசையாக இருக்குன்னா பண்ணுங்க, தப்பு கிடையாது. இப்போ 12 ராசி கழிச்சு அவருக்கு சொன்னீங்களா அன்னதானம் எனக்கு சொல்லியான்னா தேவையில்லாதணும். ஆனால் 8இல் குரு வருகின்ற பொழுது பணத்தில் ஜாகிரதையாக இருங்கள், குழந்தையிடம் ஜாகிரதையாக இருங்கள், உடன் பிறந்தவர்களோடு ஜாகிரதையாக இருங்கள், உடல்நலத்தில் ஜாகிரதையாக இருங்கள். அவர் இந்த ஒரு 6 மாத காலம் 7 மாத காலம் அங்கே தான் இருக்க போகிறார். 8ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். பணம் கொடுக்கல் வாங்க ஜாக்கிரதை, பைசா எடுத்துகிட்டு போகிறீங்க ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போங்க. யாரையும் நம்பாதீங்க, பணத்தில் கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. உடம்பு கொஞ்சம் ஜாக்கிரதையாக. 8ஆம் இடம்ன்றது கொஞ்சம் நல்ல இடம் இல்லை. 7ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல இடம். 8ஆம் இடத்துக்கு வந்து தனஸ்தானத்தை பார்க்குறேன். பணத்துக்கு யாருக்கான ஜாமீன் கையெழுத்து போட்டு ஏமாந்துடாதீங்க, பிளாங்க் செக்கு கொடுக்காதீங்க. இதெல்லாம் இருந்தால் வாழ்க்கை தரம் உயரும். ரொம்ப நல்ல நேரம். நல்ல நேரத்தில் ஏன் இதை அட்வைஸ் பண்ணுறோன்னா உஷார் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். கடவுள் நம்பிக்கை வைங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க, வாழ்க்கை சீராகிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நன்னா இருப்பீங்க. துலா ராசிக்காரர்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.